Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குல்ல, இந்த பலன்கள் நவக்கிரகங்களுடைய அடிப்படையில் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க இந்த வாரம் நடந்துக்கும் போது பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கான வார ராசி பலன் தான் இந்த வீடியோ. ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏப்ரல் மாதத்தில் இந்த வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து மீன ராசியில் பயணம் செய்கிறாரு, செவ்வாய் வந்து கும்ப ராசியில் பயணம் செய்கிறாரு, புதன் வந்து மீன ராசியில் பயணம் செய்கிறாரு, குரு வந்து மேஷ ராசியில் பயணம் செய்கிறாரு, சுக்கிர பகவான் வந்து மீன ராசியில் பயணம் செய்கிறாரு, சனி பகவான் வந்து கும்ப ராசியில் பயணம் செய்கிறாரு, ராகு பகவானும் மீன ராசியில பயணம் செய்கிறாரு, கேது பகவானும் கன்னி ராசியில பயணம் செய்கிறாங்க. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் வந்து இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய இந்த வாரம் கிரகமாற்றம் வேற எதுவும் பெருசாக கிடையாது. அட் the same time இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் வந்து கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. தனுசு ராசிக்காரங்க சந்திராஷ்டமம் கிடையாது, தப்பிச்சுட்டீங்க. இந்த வாரம் கிரகங்களுடைய அமைப்பில் இந்த மாதிரியான தான் அமைஞ்சிருக்கு. அதாவது கிரகங்கள் இந்த மாதிரி அமைப்பில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமைப்புகளுக்கு ஏற்ப நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்ன பலன்கள் நீங்கள் பெற போறீங்களோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வாரம் சூரிய பகவான் நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணுங்க, சூரியன் வந்து நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளணும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒரு சில நேரம் நன்மையாக இருக்கும், ஒரு சில நேரம் ரொம்ப தீமையாக கஷ்டப்படுவோம். அதனால் பணத்தட்டுப்பாடு ஏற்படாத மாதிரி பார்த்து கொள்வதற்கு பண விஷயத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணும். ஒரு ரூபாய் செலவு பண்ணுறதா இருந்தால் கூட யோசித்து பண்ணணும். அந்த செலவு நமக்கு கரெக்டாக இருக்குமா, அது பண்ணுறதுனால நமக்கு லாபம் வருமா அப்படிங்கிற மாதிரி நாம் யோசிக்கணும். யோசிக்காமல் எந்த செலவுகளையும் பண்ணக்கூடாது. மீறி ஏதாவது செலவுகள் பண்ணால் அது நமக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப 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 அவசியம். பணத்தட்டுப்பாடு ஒரு டைம் நாம் அனுபவிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு பெரிய வேதனையாக மாறும். அதனால் இந்த வாரம் பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளுங்க. செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. செலவு எது பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசனை பண்ணுங்க. செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி அது பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க. யோசிக்காமல் மட்டும் இருக்காதீங்க. யோசிக்காமல் செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் தான் முடியும். அதனால் யோசித்து செயல்படுங்க. யோசித்து செயல்பட வேண்டிய வாரம்தான் இந்த வாரம் உங்களுக்கு பண விஷயத்தில். அதுக்கப்புறம் வெளியூர் பயணங்கள் சில நாட்கள் விலக்குவது நல்லது. இந்த வாரம் நீங்கள் ஒன்று நினச்சி போவீங்க, ஆனால் நீங்கள் நினச்சி போகக்கூடிய காரியம் உங்களுக்கு நடக்காது. அதனால் மேக்சிமம் வெளியூர் போகக்கூடிய பயணங்கள் எது வந்தாலும் அதை இந்த வாரம் விலக்கிக்குங்க. அப்படி போனால் அதில் லாபம் கிடைச்சா பரவாயில்ல, அதில் அனுபவமும் கிடைக்காது, லாபமும் கிடைக்காது. அது உங்களுக்கு உடல் ரீதியாக பாதிப்பதாக ஏற்படுத்தும். அதனால் வெளியூர் பயணங்கள் இந்த நாட்கள் விலக்குவது நல்லது. எதுக்காகவும் பயணங்கள் செல்கிறேன் அப்படின்ட்டு ஒப்புக்கொள்ளவும் வேண்டாம், பயணங்களும் செய்ய வேண்டாம். இது மெயினாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பகீர் எச்சரிக்கையாகவே ஸோ விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சூரியன் நான்காவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இந்த வாரம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் ஆனது இருக்குது. இந்த கண்டிஷன்களுக்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனை தொடர்ந்து சந்திரனுடைய நகர்வுகள் வந்து ரொம்பவே வித்தியாசமான முறையில் அமைஞ்சிருக்கு. சந்திரனுடைய நகர்வுகள் பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு தான் மெயினாக உங்க ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழிலுக்கு ஓரளவு நன்மையை தருவார். அதனால தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்க தொழிலில் முன்னேறுவதற்கு பாருங்க. அதுக்கப்புறம் வசீகரமான பேச்சை வந்து கொடுங்க. உங்களோட வசீகரமான பேச்சால தான் தொழிலை வாடிக்கையாளர்களை பெருக்க முடியும். அதனால வசீகரமான பேச்சை வந்து கொடுங்க. சந்திரனுடைய நகர்வுகள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அதிர்ஷ்ட பலன்களுக்கு ஏற்ப தனுசு ராசிக்காரங்க நீங்கள் உங்கள் பேச்சை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வசீகரமாக மாற்றிக்கொள்ளுங்க. ஸோ சந்திரனை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாயோடைய நகர்வுகள். செவ்வாய் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இந்த மூன்றாவது இடம் ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படுது. இந்த இடம்தான் எதிர்பாராத வகையில் வருக்கத்தக்க நிகழ்ச்சிகளை நடக்கிறதுக்கு உங்களுக்கு தண்டனை மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த வாரம் மெயினாக பிடிவாதத்தை காட்ட வேண்டாம். குடும்பத்திலையும் பிடிவாதத்தை காட்ட வேண்டாம். உங்கள்கிட்ட பிடிச்சவங்க இருப்பாங்களா அவங்கக்கிட்டையும் பிடிவாதத்தை காட்ட வேண்டாம். செவ்வாய் மூன்றாவது இடத்துல இருக்கிறது ரொம்ப ஆபத்தாக சொல்லப்படுது. ஸோ அதனால் பிடிவாதத்தை காட்டி அந்த ஆபத்தை அதிகரித்து கொள்ளாதீங்க.
ஸோ தயவு செய்து யார்கிட்டையும் பிடிவாதத்தை காட்ட வேண்டாம். ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் வந்து நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இந்த நான்காவது இடம் ரொம்ப முக்தி தரக்கூடிய இடம் என்று சொல்லலாம். இந்த நான்காவது இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்கிறதாக இருந்தாலும் துணிந்து செய்யணுங்க. இப்போ நீங்கள் ஒரு காதலே பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் காதலை உங்கள் காதலர்கள்கிட்ட தெரியப்படுத்தணும், உங்கள் காதலை வீட்டுக்கு தெரியப்படுத்தணும். பயந்துட்டு இருந்தாலும் வேலையாகாது. அதனால் துணிந்து செயல்படுங்க. எந்த காரியமும் நீங்கள் துணிந்து செயல்படும் போது வெற்றியாகும். மெயினாக காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு காதலானது வெற்றியில் போய் முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து காதல் பண்ணுறவங்க வெற்றி ஆகக்கூடிய இந்த நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லாட்ரி பந்தயங்களில் ஈடுபடுறதா இருந்தால் தாராளமாக ஈடுபடலாம். லாட்ரி பந்தயங்களில் உங்களுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். ஸோ புதன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் இருக்கணும் என்று உங்களுக்கு கண்டிஷனானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குரு பகவான்ங்க. குரு பகவான் வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால மனம் அலைப்பாய்ந்தே கொண்டு இருக்கும். அந்த மாதிரி அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறத தயவு செய்து இது பண்ணாதீங்க. அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ அலைப்பாய்ந்தே கொண்டிருக்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் அலைப்பாயாமல் மனதை வந்து பார்த்துக்குங்க. அதை விட மேல் அதிகாரிகள் கிட்ட நீங்கள் ரொம்பவே அனுசரணையாக நடக்கணும். அந்த அனுசரணையாக நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் அனுசரணையாக நடங்க. அதுக்கப்புறம் மருத்துவ செலவு கைமீறி போகலாம். மருத்துவ செலவு கைமீறி போகாமல் இருக்கிறதுக்கு உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. குரு பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறது ரொம்பவே வந்து ரிஸ்க் அதிகம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரிஸ்கான நாட்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ குரு பகவானை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் சுயநலமாக எந்த காரியமும் செய்யக்கூடாது. அப்படி செய்யறது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். தேடி வரக்கூடிய வாய்ப்பையும் கை நழுவ விடக்கூடாது. எந்த வாய்ப்பு வந்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதில் என்ன உங்களால் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அது நீங்கள் பண்ணுறது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை வந்து கை நழுவாமல் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அதன் மூலிமா அடுத்த ஒரு கட்டத்துக்கு உங்களால் போக முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் சுக்கிரன் நான்காவது இடத்துல இருக்கும்போது இந்த அதிர்ஷ்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கிரனை தொடர்ந்து சனி பகவான் மூன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு வீண் மனக்கவலைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் அகலும். உங்களில் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ பங்கு சந்தைகள் மூலிமா கூட ஏற்றமாக இருக்கும். ஸோ சனி பகவான் மூன்றாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டகரம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சனியை தொடர்ந்து ராகு வந்து நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வழக்குகள் ஏதாவது தொடுத்திருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். அதனால் வழக்குகள் தொடுத்த தனுசு ராசிக்காரங்க வழக்கை முடிக்கிறதுக்கு பாருங்க. கணவன் மனைவி உறவு கூட இணக்கமாக இருக்காது. அதனால் கணவன் மனைவி உறவுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அதுக்கப்புறமா கேது வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உண்டாகும். குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குவா குவா சத்தம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆக மொத்தம் கேதுவால் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் இப்பேற்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. ஸோ இந்த வார ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்கள் எல்லாம் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.